ஆ காரமடையில் எந்த இருக்கிறீங்க?
கண்ணார்பாளையம் இருக்குல்லம்மா, கண்ணார்பாளையத்துக்கு முன்னாடி ராம்நகர்.
அது கண்ணார்பாளையம். அவரு அங்கே கண்ணார்பாளையத்தை சொன்னாங்க காய்.
ம்.
ஆஹா, தண்ணி பாய்ச்சி விட்டுருக்காரு ஐயா.
நானூறு நாள் ஐநூறு பக்கம் சொல்லிங்க.
ஆ. ம்.
வந்து குளம் வெட்டலாம்.
இது வெட்டலாம்.
ஆமாங்க.
இது என்னம்மா
இது பத்தாம்.
இந்த கலர் வந்தால் வெட்டுறதுக்கு தயாராகிடுச்சுன்னு.
ஆமாங்க. இது வெட்டலாம். ஒரு பத்து நாள் வெட்டலாம்.
இது பிஞ்சிலேருந்து முத்துறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது?
ஓ, இப்போ இந்த பக்கம் பாருங்க.
ம். இதுதான் பூ மாதிரி வருதோ?
ஆமாங்க, அது பாளைங்க.
பாலை
பாலை
இந்த மாதிரி தான் பாலை விடுது.
இங்கே நிற்கிறது பூரா இப்போ வெட்டிக்கலங்க. பாருங்க, பார்த்தீங்களா?
ம்.
அது பூரா
இருமா இருமா இருமா. ஐயோ, முள்ளு மாதிரி இருக்கு.
முள்ளு தானுங்க, முள்ளு தானுங்க.
ஆ. இது எப்படி கை வச்சு கிழிச்சிருமே?
அப்புறம் அதுதான் பிரச்சனை.
வா.
ஒரு காய் விற்க முடியாதுங்க.
ஆ.
ஆனா அதுல போய் மயிர் தின்னு போட்டு என்ன சமாளிக்கிறது?
தெரியாமல் கை வச்சுட்டா அவ்வளோதான் போல தெரியும்.
ஆ, உடஞ்சே போடுங்க.
ஆ.
அது தெரியும், மிஷின் கொடுத்துருந்தாங்க.
ஆ.
கொடுத்தா அப்புறம்
இது நல்லா பழுத்திருக்கும் போல தெரியுது.
ஆமாங்க. பழம் வெளியே தெரியுது பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்படியா கலரு.
ஓ, இதுதான் பழம் இல்லை அது?
ஆ, இது வெட்டலாங்க.
இது வெட்டலாம்.
வெட்டலாம்.
ம்.
இப்படி சுரண்டுனா என்ன பதமாக வரும்
ம். இங்கே காட்டுங்க.
பார்த்தீங்களா?
ம்.
இது என்ன பார்த்தீங்களா?
ம்.
ம், இதுக்குள்ள தேங்காய் மாதிரி இருக்குங்க.
ம். ம்.
ம், இதுலேயே எத்தனை எண்ணெய் பார்த்தீங்களா?
ம்.
அது லாபம் இல்லாமல் இருந்தால் ஆ பூரா என்ன.
ஃபுல்லாக எண்ணெய் தான். ம்.
ம், பாருங்க.
ஐயோ.
ம், இந்த ஒரு காய்க்கு எத்தனை எண்ணெய் வருதுன்னு பாருங்களேன்.
ம். ம். ம்.
இதுக்குள்ளே தேங்காய் மாதிரி இருக்குங்க.
ம்.
இது ஏன் உரிச்சா அதெல்லாம் அறுவட்டு போங்க.
ம்.
ம். பிக்க முடியலைங்க. இதே தேங்காய் பாருங்க உள்ள.
ம். ஆமாம், உள்ள பருப்பு மாதிரி இருக்குது.
ம், அது உடச்சோம்னா தேங்காய் தொட்டி உடச்ச மாதிரி உள்ளே இருக்குங்க.
ஆ. ஓ ஓ.
வாங்க கல் வச்சு கொட்டி காட்டு பாருங்க. இது எத்தனை எண்ணெயும் பாருங்க.
ஆமாம். ஆ ஆ போங்க போங்க. இது எல்லாம் எண்ணெய் தான்.
ஆ, இது பூரா எண்ணெய் தானுங்க.
ம் ம்
இல்லாட்டி கொலையோட வாங்கி வாங்குதா.
ம். இதுதான் பிஞ்சு.
ஆ, பிஞ்சுங்க. ம், வெட்டிடலாங்க, அடுத்த மாதம் வெட்டிடலாம்.
இது அடுத்த மாதம் வெட்டிடலாமா?
இங்கே பாருங்க, இந்த கையை நனைஞ்சு போச்சு.
ம் ம்.
ம், ஃபுல்லாக எண்ணெய் தானுங்க.
ஃபுல்லாக எண்ணெய் தான். ம்
ஆ, இது போட்டு சோப்பு போட்டு தான் கழுவணும்.
ம் ம்.
ம். சரி வாங்க, காலைல வச்சு கட்டி காட்டுறேன்.
ஆ.
பாருங்க, இதெல்லாம் அடுத்த மாதம் வெட்டலாம். வாங்க, இங்கே ஒரு வீடியோ வேணும் பாருங்க.
ம் ம். இது வந்து இந்த காப்பி கலரில் இருக்குது, அதாவது இந்த நவாப்பழ கலரில் இருக்குது.
ஆ ஆ, நகைப்பழம் கலர் இருக்கிறது அடுத்த மாதம் அடுத்த மாதம்
அடுத்த மாதம் வெட்டலது. இது வந்து நல்லா பழுத்துரும்.
கொட்டி காட்டுங்க.
ம்.
அது மேலே அது மேலேயே வச்சு கொண்டு மேலே.
கையில் எடுத்துட்டீங்களா?
இந்த இது கூட தேங்காய்
அது சாப்பிடலாங்களா?
அடே அப்பா. ம்.
சாப்பிடுங்க, சாப்பிடலங்க. நாங்கள் ஒன்று மென்று பார்த்தோம்.
கொஞ்சம் கொடுங்களேன், சாப்பிட்டு பார்க்கலாம்.
கண்ணு அக்கட துப்பிருங்க. அது மாதிரி வகுத்துலி சொல்லி பிடிச்சிட்டா. ம்.
சார் இந்தாங்க, டேஸ்ட் பாருங்க சார்.
குட்டி தேங்காய் மாதிரியே இருக்கம்மா.
ஆ,
இந்தாங்க டேஸ்ட் பாருங்க சார்.
ஆமாம், உள்ள தேங்காய் மாதிரி.
ம்
வேணாம், நீங்கள் சாப்பிட்டீங்களா
ஒரு கடுவு பல் போட்டாங்கன்னா எங்களுக்கு பல்லு சாமி.
சார்?
அது என்ன ஏங்க என்ன சாப்பிடணும்னா இது என்ன பண்ணி போடு.
ஒன்றாகாதுல்ல
போய் போய் அவையில்
ஓ நகாதீங்க து அது பல்லுங்க
ஐயா? நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? அம்மா நீங்கள் சாப்பிடுங்க, ஒன்றே ஒன்று சாப்பிட்டு காட்டுங்க.
பயிற்சிங்களா?
ஆ ஆ கண்டிப்பாங்க, அதிலெல்லாம் டவுட்டே வேணாங்கம்மா. நான் கொஞ்சம் ரொம்ப
நீங்கள் அக்கறை துப்பிங்க. சேகாய் சேகாய் சாப்பிட்ருக்குறீங்களா?
ஆ.
நொங்கு ம நொங்கு மரத்தில் இருக்குதுங்களா? அண்ணா அக்கறை துப்பிருங்க. இதை பல்லு உங்களுக்கு லாபம் கிடைக்கி அப்படின்னு சொல்லி சொன்னாப்பிள்ளைங்க.
ம் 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 ம்
ஓ, ஒரு நாலு வருஷம் போனால் உங்களுக்கு வந்துடு.
ம்
நாலு வருஷத்துக்குன்னு ஒரு நாலாயிரம், அப்புறம் ஐயாயிரம், மூவாயிரம் இப்படி கொடுத்தாங்க.
ம் ம்
காய் பிடிச்சதுமே அப்புறம் கொடுக்கல.
ம்.
அப்போ காய் காட்டுமா? காய் வேணுங்களா?
ஆ காட்டுங்கம்மா.
வாங்க வாங்க.
அம்மா வணக்கம்மா.
ஏங்க? ஆ சரிங்க.
ஆ அம்மா, உங்கள் பேர், இது எந்த இடம், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
சின்ன புத்தூருங்க, இந்த தோட்டத்து பேர் மாமர தோட்டம்.
ஆ. மாமரத் தோட்டம்.
மாமர தோட்டம்.
சரிங்க.
பையன் கடையில் இருந்தாப்புலைங்க.
சரிங்க.
உங்கள் மாதிரி ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி பாமாயில் வைங்க, உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அப்புறம் அதான் மாதிரி கிடைக்குங்களான்னு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அப்புறம் சரின்ட்டு கொண்டு வந்து லாரியில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் ஆள் பிடிச்சி அது கூலி கொடுத்தோம்.
ம்.
அவங்களே கொடுக்குறாங்க.
ம்.
நட்டுருக்கு தோன்றுக்கெல்லாம் அவங்களே கூலி கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் நாலு வருஷம் நாலாயிரம் ஐயாயிரம். அப்புறம் காய் பிடிக்க பிடிக்க மூணாயிரம் கொடுத்தாங்க. காய் பிடிச்சிருது ஒனி உங்களுக்கு காசு தருவார் அப்படின்னு அதோட ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்புறம் அதுலேருந்து எங்களுக்கு மாதம் ஐயாயிரம் நாலாயிரம் எப்படி அப்படி தண்ணி பொறுத்தாலும் வருங்க. தண்ணி விட்டால் நிறைய வருது, உப்பு போட்டால் நிறைய வருது. பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன காய் வெட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ நாமளே காய் வெட்டி கொண்டு போய் இங்கே குப்பை வளத்தில் கொண்டு போய் நாங்கள் போட்டு வரோங்க.
இது இந்த மரத்துக்கு பேர் என்னதும்மா?
நம்ம ரேஷன் கடையில் பாமாயில் வாங்குறோங்களோ அதுதானுங்க.
ஆமாங்க, பாமாயில் தான்.
ஆமாங்க.
ஆ, இது வச்சு எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
ஆ எட்டு வருஷம் இருக்குங்க.
எட்டு வருஷம் ஆகுது.
ஆ ஆமாங்க.
எட்டு வருஷமாக எட்டு வருஷத்துக்கு முன்னாடி யார் இதை கொண்டு வந்து வைக்க வைக்கணும்னு சொன்னாங்க?
அதான் உங்கள் மாதிரி வந்தாங்க கவர்மெண்ட்டுக்காரரு.
கவர்மெண்ட்லேருந்து வைக்க சொல்லியிருக்காங்க.
கவர்மெண்ட்டில் இல்லைங்க, கொஞ்சம் அது கூட சேர்ந்துவிங்க.
ம். ஆ, சரி சரி.
அவங்க காரமடையில் தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
அவங்க அந்த கண்ணை காரமடையில் இருக்கிறாங்க.
ம்.
இதாங்க.
சரிம்மா. கண்ணா வச்சிங்களா இல்லை செடி கொண்டு வந்தாங்க?
இல்லைங்க, அவங்களே செடி கொண்டு வந்து கொடுத்தாங்க. செடி கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம் ம் ம்.
நீங்களும் சார்.
ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
நாராயணசாமிங்க.
நாராயணசாமி.
ஆமாம், எனக்கு எண்பத்தஞ்சு ஆச்சுங்க.
உங்களுக்கு என்ன வயசாகுதுங்க? எண்பத்தஞ்சு வயசு ஆச்சு.
ஆமாங்க.
இந்த மரம் வச்சு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
அஞ்சு ஆறு ஏழு எட்டு வருஷம் ஆச்சுங்க.
எட்டு எட்டு வருஷம் எட்
எட்டு வருஷம் ஆச்சு. இது வந்து விவசாயத்துறையிலேருந்து வந்து சொன்னாங்களா?
ஆமாங்க. அங்கே ஒரு மேனேஜர் வந்து கேட்டார், நாங்கள் எங்களுக்கு வேண்டான்னு சொன்னோம்.
சரிங்க. ம்.
இல்லைங்க, குடிக்கிறதுக்கு நாங்கள் காசு கொடுத்துறோம்னாங்க, குடி எடுக்கிறதுக்கு.
ம். ம்.
அப்புறம் ப வெட்டியை காய் வந்தால் வெட்டி நாங்களே கொண்டு போய்க்கிறோம், ஆள் விட்டு வெட்டிக்கிறோம் நாங்கள்.
ம்.
அதெல்லாம் செய்யலைங்க ஐயோ.
ம்.
அப்புறம் இப்போ பொன்னியாம்பூர் வாடகைக்கு போனால் நூறு கிலோ வாடகை ஐநூறுரூவா கொடுக்கணுங்க. எதுவுமே தர்றது இல்லைங்க. அது என்ன பண்ணுறது?
இப்போ குப்பை வரத்துக்கு பக்கத்தால் கொண்டு வர முடியும், பிரச்சனை இல்லைங்க.
ம். ம். ம்.
அங்கேயே ஐநூறுரூவா வாடகை கொடுக்கணும். அது அவங்க கொடுக்க வேண்டியதுங்க, எங்களை கொடுக்க சொல்லிட்டாங்க.
சரிங்க. ம்.
அப்புறம் நீ எங்களுக்கு என்ன கட்டுப்படி ஆகுங்க?
இது எவ்வளோ இடத்துல போட்டிருக்கீங்கய்யா?
மூ மூணு ஏக்கரை போட்டுக்கணுங்க.
மூணு ஏக்கர் போட்டிருக்கீங்க.
மூணு ஏக்கரா இல்லைங்க, ரெண்டு இருக்குங்க.
ரெண்டு
நூற்றி நாற்பது கன்று போட்டுருக்குறோங்க.
நூற்றி
நூற்றி நாற்பது கன்று. ஒரு கன்றுக்கு எவ்வளோ இடம் விலகிட்டுருக்கீங்க?
என்னங்க
அதாங்கன்னு ரெண்டு கொலை மூணு கொலை.
இல்லை, ஒரு செடிக்கு முப்பது அடி,
முப்பது அடிக்குங்க. முப்பத்தஞ்சு அடி இருக்குங்க.
முப்பத்தஞ்சு அடி இடைவெளி.
ஆமாம், முப்பத்தஞ்சு அடியே போட்டு நெட்டினார் மேனேஜர் வந்து கூட நெட்டினார்.
ஆ. அவங்களே குழி எடுத்து வச்சு கொடுத்து
ஆ
இல்லை குழி நம்மளுக்கு
போயிட்டாங்க.
இல்லை, கூட நாங்களே எடுத்துட்டாங்க.
காசு கொடுத்துட்டாங்க.
ம் ம்.
நாங்கள் ஆள் விட்டு குழி எடுத்து செடி வைக்கிறதுக்கு அவங்க காசு கொடுத்துட்டாங்க, நாங்கள் வச்சுட்டோம்.
ம். சரிங்க.
ம்
இப்போ எட்டு வருஷத்தில் இவ்வளோ பெரிய மரம் ஆகிருக்கு.
ஆமாங்க.
ஆமாங்க.
ம்.
இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்?
அது தெரியலைங்களே.
ம்.
முப்பது வருஷம் சொன்னாங்க.
ம்.
அது அதுக்கு மேலே எங்களுக்கு தெரியாதுங்க.
ம். இது வேற எங்கேயும் வச்சு பார்த்துருக்கீங்களா?
இந்த நாங்கள் செங்காதி வாரத்தில் வச்சுக்கிறாங்க.
எங்கேயோ காணும் செங்காடி பஸ்ஸில் வச்சுக்குன்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் எங்கேயும் கிழக்கு எங்கே ஆ ஆனைப்பள்ளி இருக்குது, ஆ வேறு எப்படி இருக்குது.
வீரவண்டியில் வச்சுக்கிறாங்க. அது எத்தனையோ மரத்துக்கு ஒரு டன்னு வருது அப்படின்னாங்க. ரெண்டு ஏக்கருக்கு என்னமோ காணோம், ஒரு டன்னு வருது அப்படின்னு சொன்னாங்க.
சரி சரி. ஒரு டன் வருது.
ஆ ஆ.
இப்போ என்ன ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க?
இப்போ இருபது ரூபாய்ங்க.
இருபது ரூபா கிலோ.
இருபது முதல்ல பதிமூணு ரூபா, பதினெட்டு, அப்புறம் இப்போ இருபது ரூபா.
சரிங்க. இருபது ரூபா கிலோ.
ஆ ஆ. கிலோ கிலோ.
ஆ சரி.
இந்த கொலை வந்துங்க ஒரு ஏழு கிலோ வருங்க.
ம். ஒரு அந்த கொலையை கொலையை காட்டுங்க.
ஆ, பெரிய கொலையாக இருந்தால் பத்து கிலோ வருங்க.
ஆ.
இது ஒரு ஏழு கிலோ வருங்க.
இது ஒரு கலராக இருக்குது, பின்னாடி இருக்கிறது ஒரு கலராக இருக்குது.
அதெல்லாம் காக்கா இதுன்னு போடுங்க.
அதாங்க இது மு முத்தி போச்சுங்க. இது வெட்டுற பதம்.
ஓ, இது வெட்டுற பதம்.
ஆ, அது அரைக்காய்ங்க.
அதெல்லாம் பிஞ்சுக்கும்.
ஆ ஆ.
காக்காய் மேலே இருக்கிறது.
ஓ
ஆ. இதை நீ வெட்டியிருக்கணுங்க, மயில் தின்னு போட்டுது.
ஓ, மயில் சாப்பிடுது.
மயில் பூரா மேலே எண்ணெய் விற்குதுங்கள,
ஆமாம், மயில் அளவுன்னு
ஆ
அந்த எண்ணெய் பூரா கொத்தி கொத்தி பூரா தின்னு போடுங்க.
ஆ.
அதுக்குள்ளே சின்ன காயாக இருக்குது, அதில் தான் தேங்காய்ங்க. ஆனால் அந்த இந்த மேலே இருக்கிற தொழில் தான் எண்ணெய்.
ஓ, சரி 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 சரி.
எண்ணெய்
இதுக்கு எப்படி தண்ணி கட்டணுமா டெய்லி?
ஆள் இல்லை காய் தண்ணி கிட்டது
கண்ணு நாலு நாளைக்கு இருக்க, மூணு நாளைக்கு இருக்க கட்டுறது. ஆ ஆ.
ஆ.
இப்போ தண்ணி இப்போ தான் கிடக்குதே.
வேறு எதுவும் உரம் மருந்து?
அதெல்லாம் அது உப்பு தாங்க.
அதெல்லாம் போட்டு
உப்பு மட்டும் போட்டால் போதும்.
உப்பு மட்டும் போட்டால் போதும்.
ஆமாங்க, தண்ணி கட்டி உப்பு போட்டால் போதும்.
ம் ம் ம்.
எந்த மருந்தும் இல்லைங்க. ஆ ம்.
வே வேறு எதுவும் பாதுகாப்புலாம் பண்ண வேண்டியதில்லை.
ஏ இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
அது
மயில் மட்டும்தான் பிரச்சனை உங்களுக்கு.
மயில் தான் பிரச்சனைங்க,
மயில் இது
ம்
மற்றதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
பிரச்சனைங்க.
ம்
அப்புறம் ஏறி எத்தனை ஏறி இருந்து வெட்டுறதுங்க,
ம்.
ம்.
வெட்ட முடியாதுங்க. நீ என்ன பண்ணுவாங்களோ பார்க்கணும்.
ஏணி வச்சு ஏணி வச்சு வெட்டுறதுதாங்க.
வெட்டுறதெல்லாம் அவங்களே வந்து வெட்டி போயிடுவாங்களா? நீங்கள் வெட்டி கொடுக்கணும்?
இல்லை அது நாங்கள் பணியாம்பு வெட்டி கொடுக்கணும்.
இல்லைங்க, அங்கே கொண்டு போய் கொடுக்கணுங்க.
நீங்கள் வெட்டி கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆமாங்க.
ஆளுங்க வாடகை கொடுத்து கொண்டு போய் கொடுக்கணும்.
எங்கே கொண்டு போய் கொடுப்பீங்க?
ப பணியாம்பூர் இருந்துங்க.
இங்கே முதல் பொன்னியம்புதூர் கொடுத்தோமுங்க.
இப்போ நாலு ரோடு போய் கொடுக்கும் ஒன்று
ஆ
இப்போ குப்பை வளர்த்த பிரிவு, குப்பை வளர்ச்சி பிரிவு தெரியுங்களா?
போய்
ஆ, சொல்லுங்கள்.
அங்கே அங்கே கொண்டு போய் கொடுக்கணும்.
அங்கே இது அக்ரியா அதில்?
ஆக்கு. ஆமாம்,
ஆமாங்க, அக்கறை இருப்பாங்க.
ம்
முன்னத்த நாளைக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இன்னைக்கு காய் வெட்டு அப்படின்னு.
ம் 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 ம்.
அப்புறம் வெட்டி.
சரி, இதை வந்து நீங்கள் ஏதாவது பண்ணி பார்த்துருக்கீங்களா? எண்ணெய் ஆட்டி பார்த்துருக்கீங்களா?
ஆ அதை எப்படிங்க கவர்மெண்ட்டு ஒப்பந்தமாச்சு நாம் ஆட்ட முடியும்?
இல்லை இல்லைங்க, நான் அம்மாதி ஆட்ட முடியுங்களா?
ஆ
கவர்மெண்ட் ஒப்பந்தங்க.
கை கா பிடிச்சி பாருங்க எப்படி
முள் வெட்டக்கே முள் கை
ஆ.
மு முள்ளை எப்படி அதுக்கு ஒரு காய் பிச்சு பாருங்க, பிக்க முடியுமான்னு.
காலெல்லாம் போகும்.
பிக்கவே முடியாதுங்க.
யாருமே வர்றதையும்
அப்படியா?
ரொம்ப கஷ்டம் இல்லைங்களாம்மா?
வெட்டக்கு.
ஐயோ,
இதை அறுவடைலாம் எப்படி பண்ணுறாங்க?
அதை வந்து மிஷின்கள் போய் ஆட்டிக்குவாங்க வெட்டக்கு.
அது கொண்டு மிஷினில் போடுவாங்களா?
இல் இல்லைங்க, இல்லைம்மா, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இது வெட்டுற பதம் வந்துருச்சு, இது எப்படி வெட்டுவீங்க?
நாம் கொண்டு போகிறோமுங்க. ஆமாங்க,
கோடரில் வெட்டுறது
கோடாலி தானுங்க.
கோடாலி தான், அருவாள்லாம் வெட்ட முடியாது.
கோடரி அறுவலை கெட்டு போக முடியாது.
அருவாள் வெட்ட முடியுங்களா?
ஆ
இங்கே வெட்டி
வேண்டாக்கா
ஆ
அப்புறம் இந்த மட்டையை வெட்டி போட்டு அப்புறம் ரெண்டு மூணு வெட்டு வெட்டுன்னு இந்த கொலை விழுந்துருங்க.
ஆ ஆ.
இது ரெண்டு மட்டி வெட்டணுங்க. இது
சரி.
அப்புறம் ஒன்று மேலே போயிட்டு ஏணி வச்சுட்டு வெட்டணும்.
ம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வெட்டுவீங்களா?
இல்லைங்க, மாதம்
இது மாதம் இருக்குது.
மாதம் மாதம் வெட்டுவீங்க.
மாதம் மாதம் அதானுங்க ஒரு ஐநூறு கிலோ.
மாதத்துக்கு எவ்வளோ வெட்டுவீங்க? மாதம் ஐநூறு கிலோ. கிலோ வந்து இருபது ரூபாயா?
ஆமாங்க
பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா தான் வர மாட்டிருக்கு.
ஆ, பத்தாயிரம்.
ஆமாங்க. ஐநூறு கிலோவுக்கு பத்தாயிரம் தான் கிடைக்கும்.
ம்.
அப்படி நூறு கிலோ வாங்கி அறுநூறு கிலோ வாங்கி கட்சியில் கம்மியாக
ரொம்ப கம்மியாக தான் வருது இல்லைங்களா?
ஆமாங்க
ஆ.
தான் வருது.
ஆமாங்க.
கம்மியாக வந்து அப்புறம் நூறு கிலோ நூற்றம்பது கிலோ வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் வருது.
பெரிய பெரிய விஷயங்க. இவ்வளோ வயசுலயே நீங்க வந்து இந்த அளவுக்கு பண்றீங்கன்னா பெரிய விஷயம்.
ஆமாங்க, அப்புறம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
இப்போ
பண்ணிட்டே இருந்தா
ம்.
பண்ணிட்டு தான் தண்ணியெல்லாம் நீங்க தான் கட்டுறீங்களா?
அப்புறம்
ஆமாங்க.
என்னங்கய்யா சொல்றீங்க?
தண்ணி கட்டணும், காலை வெட்டணும்,
ஆ.
கண்ணா ஆ
வாழை வாழைக்காய்
ஆ.
இப்போ மாட்டு கொண்டு வந்து கட்டிட்டு தட்டு வெடி சின்ன வரைக்கும்
காலை வெட்டணும்.
ஆ.
ம்.
மாடு கட்டிட்டு நீ தண்ணி தெளிச்சு விடு.
கொஞ்சம் தண்ணி விட போகணும்.
ஆ.
அப்புறம் தண்ணி விட்டாங்கன்னா பால் கறந்து வந்தால் பால் கறப்பான்.
ஆ.
அப்புறம் மழை ஏறி தண்ணி விட்டு போவேன்.
அதாவது தோல் சுருங்கினாலும் உடல் மெலிந்தாலும் அந்த உடலோட இந்த அந்த விவசாயங்கிறது வந்து ஊறி போயிருச்சு உங்களுக்கு.
ஆமாங்க.
ஆ. பெரிய விஷயங்க.
எப்படி ஒன்றுங்க நான் பாடுபடுவேன்.
எங்கள் பேரன் டெல்லி தான் இருக்கிறேங்கன்னு.
ஆ. சரிங்கம்மா.
டெல்லி படிக்கிறாங்க
ஐயன் அவனை நிப்பாட்ட சொல்லி வேலையெல்லாம் அப்படிங்கிறான்.
ஆ. ஆ, ஆனா இந்த கேட்க மாட்டேங்கிறாரு.
ஆ படிக்க போய்க்கிறேங்கண்ணு.
ஆ, சரிங்கம்மா.
போய் ஒரு ஏழு மாதம் ஆச்சு.
ஆ.
எந்த வேலையும் பண்ணக்கூடாது,
இங்கே காலேஜ் வந்து
ஆ.
ஐயன் அமைதியாக இருக்கணும்.
அது என்னமோ தெரியல, எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் ஒரு வேகம் வருது.
ஆமாங்க.
ஆ.
<laughs>
நாம் நீ செத்து போயிருமில்லன்னு போய் வேலை பண்ணுறோன்னு ஒருத்தர் நினைப்பாங்க.
ஆ.
ஆ.
நாங்கள் அப்படி இல்லைங்க.
ஆ.
ஆ.
இன்னைக்கு இருந்து இன்னைக்கு பொழுதுக்கு வேலை செய்யல.
இந்த வேலை செய்யறது நல்லதாங்கம்மா. அதுதான் அவர் திடகாத்திரமா இருக்கிற காரணமே அந்த வேலை தான்.
ஆமாங்கண்ணு ஆமாங்கண்ணு. கொஞ்சம் சுறுசுறுப்பு வயசாக போயிடுது.
ஆ, ஆ. இன்னும் இளமையா இருக்கும் போதெல்லாம் என்ன வேலை செஞ்சிருப்பாரு மனுஷன்.
சுறு ஆமாங்கண்ணு ஆமாங்கண்ணு.
ஆ, பெரிய விஷயம்.
ம்
இது என்ன மரமா? தீக்குச்சி மரமா?
ஆமாங்க.
இல்லை பெரிய மரம்
பிரியமாக இருந்தால் அதான் தீக்குச்சின்னு அதான். ம் ம்
தீக்குச்சி மரம் தான். இது இடையில எதுவும் வேறு எதுவும் வைக்க முடியாதுல்ல? இது போ இந்த மரம் போட்டிருக்கிறதுல எதுவுமே வைக்க முடியாது.
வைக்க முடியாதுங்க. ஆ வைக்க முடியாதுங்க. வைக்க முடியாது.
ம்.
வச்சா சோப்பையே போயிருங்க. அது வைக்கிற இதெல்லாம் பூரா ஏகமே வேர் இருக்குதுங்களோ.
வேர் தான் இருக்கும்.
ஆ
ம்.
வேர் சுற்றி வர முறை இருக்குங்க.
ம்.
இப்போ இவரத்தாளுக்கு வெட்டினாலும் இந்த வேர் வருங்க.
உழவு ஓட்டுறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிறோம்.
ம்.
என்ன உழவு உள்ள ஓட்டி விடலாங்க.
ஆனால் உழவு ஓட்டிடுவீங்க.
பிள்ளை இல்லாமல் இருக்கணுங்க,
ஆ, சுத்தமாக இருக்கணும்.
ஆமாங்க.
சுத்தமாக இருக்கணுங்க.
ம் டிராக்டர்லாங்க டிராக்டர்
டிராக்டரில் ஓட்டுவீங்களா இல்லை? டிராக்டரில் தான் ஓட்டுவோம். தண்ணி பாய்ச்சதெல்லாம்
ரெண்டு பாத்தி போட்டு போவோம்.
பாத்தி போட்டு தான்.
ரவுண்டு பாத்தி கட்டி
ம்.
அதை
போட்டுவிட்டுருவோம். அதே மழை பெய்யறதுக்கெல்லாம் பட்டையே போச்சுங்க. உடனே ரவுண்டு கட்டி விடுவோங்க.
ம்.
இப்போ அதுக்கு கடைசியில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் அந்த பக்கமெல்லாம் ரவுண்டு கட்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோங்க.
ம். ம்.
அது அதுக்கு
அது நீ எங்கே கொண்டு போய் இறக்கிறாங்கன்னு நம்மளுக்கு எடை போட்டால் வந்த வரைக்கும் பில்லு பையனுக்கு போயிரு, இத்தனை வந்திருக்குது அப்படின்னு அந்த
அது எங்கே
ம்.
காசை இதில் அனுப்புவாங்க, வாங்கிக்க வேண்டியது.
உண்மை.
இப்போ அந்த பக்கத்து காட்டில் வேப்பஞ்செடி போடுறேன்னாங்க.
ஆனால் ம்.
வேப்பஞ்செடி போட்டு எத்தனை நாளைக்கு அது பாதுகாப்புது?
எங்களுக்கு வாழ
ஒரு நாற்பது வருஷமாக நாமளே போயிடுவோம்.
அதே இதே கம்பெனிக்காரர் கேட்டாங்க, கவர்மெண்ட்டை கேட்டது எங்களுக்கு வேறு நம்மளாம் வேண்டாம்.
ஆ. ஆ. ம்.
இது போட்ட முள்ளுக்குள்ளே கீரை இருக்கும்.
ஆமாம்.
ம்.
முட்டை வெட்டக்குள்ளே கை காலெல்லாம் போயிடும்.
அப்புறம் நாங்கள் தான் வெட்டுறோம்.
ம்.
பண்ணை போய் தண்ணி யாருன்னா.
எப்படியோ பண்ணுறதானுங்க. ஆ
வேப்ப மரம் போடலாம், நாலு வருஷம் ஆகும்.
ஆமாங்க
அது வேப்ப கொட்டை எடுத்து அதுலேருந்து எண்ணெய் எடுக்கிறாங்கள்ல, வேப்பெண்ணெய் எடுக்கிறதுக்காக அது என்றைக்குமே இருக்கும் அப்படியே.
ஆமாங்க, வேப்பெண்ணெய் எடுப்பாங்க. ஆமாங்க.
நிறைய தகவல்கள் பரிமாறிட்டீங்க.
ஆ
ரொம்ப நன்றிங்க.
ஆ சரிங்க.
ஆ சரிங்க.
ம்.